வணக்கம். நம்முடைய ஹார்ட்டு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் அல்லது 1,10,000 அவ்வளோ தடவை துடிக்கிறது. அப்போது வாழ்நாள் முழுவதும் எவ்வளவு தடவை அது துடிக்குது அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த இருதயம் வந்து சுருங்கும் பொழுதும் விரியும் பொழுதும், அதாவது சிஸ்டாலிக் டயஸ்டாலிக் அந்த டைமில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்குது. ஒரு செகண்டில் சம் டைம் ரெஸ்ட் எடுக்கிறது உண்டு. இப்போது இந்த ஹார்ட்டில் வந்து கார்டியோமெகலி, இருதய வீக்கம், பயங்கரமாக பெருகிய வீங்கிய இருதயத்தை எப்படி சரி செய்வது யோகா, பிராணாயாமா அண்டு மெடிடேஷன் மூலமாக அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இந்த யோகா வந்து ஹார்ட் டிசீஸ்க்கு, எல்லா ஹார்ட் டிசீஸ்க்கும் யோகா பர்டிகுலர் ஆசனாஸ் இருக்குது. அது ஒரு டிசீஸ்க்கு பண்ணுற யோகா எல்லா டிசீஸ்க்கும் பண்ண முடியாது. ஹார்ட் டிசீஸ்க்கு பல வகையான ஹார்ட் டிசீஸ் இருக்குது. அதில் ஒரு சில ஆசனங்கள் ஒரு சில டிசீஸ்க்கு பண்ணக்கூடாது. இப்போ ஹை பிபி இருக்குது, இஸ்கமிக் ப்ராப்ளம், பிளாக்கேஜ் இருக்குது, 70% 90% அந்த மாதிரி கார்னரி ஆர்டரி பிளாக்கேஜெல்லாம் இருக்குது அப்படின்னாக்கா அந்த டைமில் வந்து நம்ம அந்த விபரீத கரணி, அப்சைட் டவுன் ஆசனாஸு, ஹோல்டிங் பிராணாயாமா இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனால் மற்ற டிசீஸ்க்கு, ஹார்ட் டிசீஸ்க்கு ஒரு சிலதெல்லாம் பண்ணலாம். உதாரணத்திற்கு லோ பிபி இருக்கிறவங்க விபரீத கரணி, சர்வாங்காசனா, ஹலாசனா, சிரசாசனா இதெல்லாம் வந்து லாங் டைம் பண்ணலாம். Pranayama, forward bend, backward bend asanas low BP உள்ளவங்க பண்ணலாம். இதே ஹை பிபி உள்ளவங்க, உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் ஃபார்வேர்ட் பெண்டு, பேக்வேர்ட் பெண்டு, தலைகீழாக நிற்கிற ஆசனங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். பிராணாயாமா கூட நாடி சோதனை பயிற்சியெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவாக தான் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ ரிலாக்ஸ்டு வேல பயிற்சி பண்ணால் இம்மீடியட்டாக நம்மளுக்கு ரெமெடி கிடைக்கும். மெத்தடாக பண்ணணும்னா நமக்கு விரைவாக குணமாகும். அதெல்லாம் வந்து நிபுணர், யோகா நிபுணர் டாக்டர்ஸை வச்சு நம்ம கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் பண்ணணும். இன்றைக்கி வந்து ஹார்ட் டிசீஸு, ஹார்ட்டில் நிறைய டிசீஸு வகைகள் இருக்குது. கார்டியோ மெகலி, அதாவது ஹார்ட்டு வீக்கம். ஹார்ட் வந்து 3 மடங்கு பெருசாகிடுச்சு ஒருத்தருக்கு. நார்மலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபிஸ்ட் லெவல் இருக்கும் ஹார்ட்டு. அது வந்து லேடிஸ்க்கு வந்து 300 கிராம் வரைக்கும் இருக்கும், ஜென்ஸுக்கு வந்து 350 கிராம் வரைக்கும் இருக்கும். அது வந்து வீங்கிருச்சு ஒருத்தருக்கு, 3 மடங்கு பெருசாகிடுச்சு, என்லார்ஜ்மெண்ட் எலோபரேட் ஆயிடுச்சு. அதை வந்து இயல்பு நிலைக்கு, நார்மல் நிலைக்கு யோகா, பிராணாயாமா, ஆட்டோ சுஜஷன் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி நார்மல் நிலைக்கு கொண்டு வந்திருக்காரு, மருந்து மாத்திரைகள் இல்லாத காலகட்டத்தில். அதை பற்றி என்னென்னு இப்போ நம்ம பார்ப்போம்.
அதாவது 1944 ஹாலந்து நாட்டை சார்ந்த போல்டர்மென் அப்படிங்கிற ஒரு டாக்டர், எம்டி, அவரை வந்து ஜப்பான் கைதிகள் விடுதியில் உள்ளே பிடிச்சி போட்டுடுறாங்க. செகண்ட் வேர்ல்டு வார் டைம், இரண்டாவது உலக யுத்த டைமில் போர் கைதியாக உள்ளே பிடிச்சி போட்டுடுறாங்க கைதிகள் விடுதியில் ஜப்பானில். அப்போது ஒரு டைமில் வந்து ரகசிய அறைக்கு அவரை கூட்டிகிட்டு போயிட்டு சித்திரவதை பண்ணி அவருடைய உண்மைகளெல்லாம் வெளிக்கொண்டு வர்றாங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, பற்களில் ஓட்டை போடுறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு வன்மையான விஷயம்னு பாருங்கள். அப்போ பற்களில் ஓட்டை போடும் பொழுது அவர் உண்மையெல்லாம் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் விட்டுடுறாங்க. அந்த பற்களில் ஓட்டை போட்டதுனால அவருக்கு வாத நோய் வந்துருச்சு. அது போக ஹார்ட்டு வந்து பல்லுக்கும் ஹார்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ ஹார்ட் வந்து வீங்கிருச்சு, 3 மடங்கு அப்நார்மல் லெவலுக்கு வந்துருச்சு. அப்போ டாக்டர்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. அவரை பார்த்துட்டு டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு மருந்து மாத்திரைலாம் கிடையாது, இது சரி பண்ண முடியாது, வேறு வழி இல்லை அப்படின்னு கைவிட்டுறாங்க. அப்போ இவருக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாகி தூக்கம் இல்லாமல், இது வந்து நம்மளே ஒரு டாக்டராக இருக்கோம், நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சே, நம்ம எப்படி சரி பண்ண போகிறோம் இதை அப்படின்னு ரொம்ப வேதனையில் இருக்கிறாரு. அந்த சிறைச்சாலையில் வந்து 10,000 பேர் இருக்காங்க போர் கைதிகள். அப்போது இந்திய நாட்டை சார்ந்த ஒருத்தரை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருது அந்த சிறையில். அந்த டாக்டர் போல்டர்மேன் அப்படின்ற யோகா ப்ராக்டிஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறவர் சந்திக்கிறார். அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது இவர் வந்து இவரோட விஷயங்களை சொல்கிறாரு. சொல்லும் பொழுது அப்போ இந்திய நாட்டை சார்ந்தவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு வந்து யோகாசனம் பண்ணுனா இந்த ஹார்ட்டு சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவருக்கு ரொம்ப ஆனந்தம், சந்தோஷம் வந்துருச்சு. டாக்டர்கள்லாம் சரி பண்ண முடியாதுன்னு கைவிட்டுட்டாங்க, நீங்கள் சரியாகுன்னு சொல்கிறீங்களே, இதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது, சொல்லுங்கள் என்ன பண்ணணும் நான் பண்ணுறேன் அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ அவர் வந்து டெய்லி அவருக்கு யோகாசனம், பிராணாயாமா, ஆட்டோ சஜஷன் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாரு. அப்போ டெய்லி பயிற்சி பண்ணி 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 என்ன பண்ணுறாருன்னா, முக்கியமாக என்ன ஆசனம் பண்ணுறாருன்னா, விபரீத கரணி, பிராணாயாமம், auto suggestion, self relaxation techniques, yogic relaxation சொல்லுவோம், சாந்தி ஆசனம்னு சொல்லுவோம். அந்த டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணுறாரு. அப்போது ஒரு 10 மாதத்துக்கு மேலே அவர் பயிற்சி பண்ணுறாரு. தொடர்ந்து பண்ணும் பொழுது அவருக்கு நல்லா பூர்ண குணம் அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அவர் நாட்டுக்கு போகிறாரு. 14 மாதமாக பண்ணுறாரு இந்த பயிற்சிகளை எல்லாம். அப்போ அவர் நாட்டுக்கு போகும்பொழுது அங்கே இருக்கிற டாக்டர்கிட்ட எல்லாம் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஹார்ட் என்லார்ஜ் ஆகிடுச்சு, அப்நார்மல் லெவல் வந்துருச்சு, இந்த மாதிரி மருந்து மாத்திரை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் யோகாவெல்லாம் பண்ணி பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணி சரி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்கெல்லாம் நம்பலை அதை, அந்த டாக்டர்ஸ் எல்லாம். அப்போ இதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ காமிக்கிறாரு, எக்ஸ்ரே ஃபோட்டோ காமிக்கிறாரு. நார்மல் நிலைக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்த ஃபோட்டோ அங்கே ஹாலந்தில் எடுத்த ஃபோட்டோவை காமிக்கிறாரு. அப்போ அவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார்னா, ஒரு யோகா சென்டரே ஹாலந்தில் ஸ்டார்ட் பண்ணி வர்றவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுத்தாரு.
அவ்வளவு பிரமாதமான ஒரு கலை யோகா கலை என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது எல்லாருக்கும் பகிரலாம். அதே டைமில் இந்த ஹலா விபரீத கரணி ஆசனங்கிறது கால் மேலே வச்சுட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்த்துருக்காங்க, லைக் பண்ணியிருக்காங்க. எல்லா பிரச்சனைக்கும் அது பண்ணலாம். அப்போ இந்த ஹார்ட் விஷயத்துக்கும் பண்ணலாம். எடுத்த உடனே அந்த ஆசனங்களெல்லாம் பயிற்சியெல்லாம் பண்ணிடக்கூடாது. ப்ரிப்பரேஷனு அண்டு தகுந்த யோகா மாஸ்டர்ஸு அட்வைஸ், டாக்டரோட அட்வைஸ் எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். ஸ்லோவாக கிராஜுவலாக பயிற்சிகள் பண்ணிவிட்டு இந்த ஆட்டோ சஜஷனில் என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, அதாவது தன்மொழி பிரயோகம்னு சொல்கிறது. ஓ இருதயமே சரியாகிவிடு, ரத்தத்தை எல்லா இடத்துக்கும் அனுப்பு, சுத்த ரத்தமாக மாற்று, இருதயமே பழைய நிலைக்கு வந்துவிடு, இயல்பு நிலைக்கு வந்துவிடு, பெரிதாக இருக்காதே, வீங்கிய நிலையில் இருக்காதே. இந்த மாதிரி டெய்லி 5 நிமிஷம் அவர் சொல்லிகிட்டே இருந்திருக்காரு. இப்படிலாம் சொல்லி அது வந்து பூர்ண குணம் அடைஞ்சிருக்குது. So yoga, pranayama and meditation, relaxation இதெல்லாம் பண்ணும் பொழுது நம்மளுக்கு அபரிதமான ஆற்றல்கள் கிடைக்கிறது என்பதுதான் உண்மை. எல்லோரும் கடைபிடித்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. உதாரணத்துக்கு இப்போ என்னோடய பிபி, நான் ரெகுலராக யோகா, மெடிடேஷன், ப்ரீத்திங் இதெல்லாம் பண்ணுறது உண்டு. இப்போ பிபி எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ஆஃப்டர் மார்னிங் டிஃபன் பாருங்கள், 122/80, பல்ஸு 73. பார்த்தீங்களா? ரெகுலராகவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இதே அளவு தான் இருக்குது. யோகா, மெடிடேஷன், ப்ரீத்திங் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நல்லாவே ஓரளவுக்கு சாப்பிட்றது உண்டு. நான் ஃபுட்டு டயட் கண்ட்ரோல்லாம் இல்லை.